ஷாகுல் ஹமீது நாயகம் சொன்னாங்க, ஒரு புள்ள கிடைக்கணுமா, நான் துவா செய்றேன், ரைட், ஆனா எனக்கு ஒரு புள்ளையே தரணும்டா. என்ன அவன் கல்யாணம் முடிக்கலையே. சொன்னாங்க, உங்களுக்கு புள்ள கிடைக்கும், புள்ள கிடைச்சா ஏண்ட சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய பேர் மர்ஹூம் யூசுப், யூசுப் என்ற பேரை வைக்கணும். வச்சது மாத்திரம் இல்ல, சின்ன புள்ளையோட தூக்கி கையில தந்துடக்கூடாது, புள்ள பெருத்த பின்னாலதான் என் கையில தரணும்டா. சரியா? அது பிறகு ஒரு வெத்திலை எடுத்தான். வெத்திலை இன்றைக்கும் நாகூர் எஜமானாங்களை தியாரத்துக்கு போகணும்னு சொன்னா புள்ள இல்லைன்னா வெத்திலையே தான் கொடுக்குறாங்க. சில பொம்பளை கொடுத்து பழக்கம் இல்லாத பொம்பளை சத்தியெல்லாம் போட்டுறாங்க, வெத்திலையே தான் கொடுக்குறாங்க. இன்றைக்கும் போய் பாருங்க, வெத்திலையே தான் கொடுக்குறாங்க. அது எங்க வச்சிருக்கேன்னு சொன்னா அவங்களோட வளர்ப்பு மகன் யூசுப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மசார்ல வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு போனாலும் அதை எடுத்து தருவாங்க. ஹை, அந்த வெத்திலையே தான் அன்றைக்கு பாகிஸ்தான்ல வச்சு கொடுத்தாங்க.
அவருக்கு பிள்ளை இல்லை. ஷாகுல் ஹமீது வலியுல்லா கிட்ட எனக்கு பிள்ளை இல்லை, பிள்ளை வரம் தாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கார். ஒரு முஃப்தி பிள்ளை இல்லாட்டி யார்கிட்ட கேட்கணும்? குழந்தை பாக்கியம் இல்லாட்டி யாருக்கிட்ட கேட்குறேன்? அல்லாஹ் கிட்ட கேட்கணும். 42வது அத்தியாயத்தினுடைய 49, 50வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், நாம் நாடியோருக்கு ஆண் பிள்ளைகளை கொடுப்போம், நாம் நாடியோருக்கு பெண் பிள்ளை கொடுப்போம், நாம் நாடியோர்களுக்கு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் சேர்த்து கொடுப்போம், இன்னும் நாம் நாடினால் அவர்களை மலடுகளாக குழந்தையற்றவர்களாக நாம் ஆக்குவோம் என்று அல்லாஹ் தஆலா நேரான் சொல்கிறான். அதே மாதிரி சூரா மரியம் அதில் 2லிருந்து 6 வரை உள்ள ஒரு வசனத்தில், இது நாதா ரப்பஹு நிதான ஹஃபியா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் குழந்தை இல்லாமல் பிள்ளை கேட்ட அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க. ஆறு இது இது இவங்க சொல்ற சாஹிபு வலியுல்லா, அது அல்லாஹ்வோட நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அவர் என்ன கேட்கிறாருண்டா, ரப்பி இன்னி வஹனல் அல்மு, என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாக போச்சு, வயசு போச்சு, தலை என்ன செஞ்சுட்டு நரைச்சிட்டு, என் பொண்டாட்டி மலடியா போயிட்டா, கிளவி ஆயிட்டா, எனக்கு என் குடும்பத்தை நினைச்சு கவலையா இருக்குது, எனக்கு ஒரு வாரிசு வேணுமென்று அவர் துவா கேட்டார். அல்லாஹ் தஆலா அவருக்கு யஹ்யாங்கிற குழந்தையை கொடுத்தான்ங்கிற செய்தி சூரா மரியம் 2லிருந்து 6 வரை நாங்கள் பார்க்கலாம். 3வது அத்தியாயத்தினுடைய 38, 37வது வசனங்களை பார்க்கலாம். அதே மாதிரி 100வது அத்தியாயத்தினுடைய 21வது 37வது அத்தியாயத்தினுடைய 100வது வசனத்தில் பார்க்கலாம். 21வது வசனத்தில் 89, 90வது வசனத்தில் நாங்கள் பார்க்கலாம். அப்போ இப்படி இந்த குழந்தைய அல்லாஹ் கிட்ட தான் நபிமார்கள் கேட்டாங்கன்றதை நாங்கள் பார்க்கலாம். இதில் வந்து இவர் என்ன செய்கிறாருன்னா, முஃப்தி பேரு, அவர் முஃப்தியா நூருத்தீன் அல் முஃப்தி அல் அஜல், அந்த காலத்து பிரபல்யமான ஒரு முஃப்தி நூருத்தீன் இவர்கிட்ட பிள்ளை வரம் கேட்டார். பிள்ளை வரம் கேட்ட உடனே அப்ப இவர் சொல்றார், நான் புள்ள தாரண்டா வஷ்தரத அலைஹி தஸ்மியத பக்ரிஹி பிஸ்மி அஹீஹில் கபீர் அல் மர்ஹூம் யூசுப். அவருடைய மூத்த காக்கா, மௌத்தா போன மூத்த காக்கா யூசுஃபுடைய பேரை நீங்கள் வெப்பே இல்லைண்டா நான் உங்களுக்கு புள்ள தருவேன் என்று ஷாகுல் ஹமீது வலியுல்லா சொன்னாராம். இப்போ ஷாகுல் ஹமீது வலியுல்லா கல்யாணம் முடிக்கல, அவர் துறவி, அவருக்கு பிள்ளை இல்லை. இப்போ இவர் என்ன செய்கிறாருண்டா, நான் உங்களுக்கு புள்ள தருவேன், புள்ள தாரண்டா என்ற மூத்த காக்கா யூசுஃபுடைய பேரை நீங்கள் வைக்கணும், முதல் பிள்ளைக்கு யூசுப் என்று வைக்கணும். ஒ தஸ்லீமஹு லஹு பிலா இபாயின் வலா தஅசுஃபின், எந்த சங்கடமும் கவலையும் இல்லாம பிள்ளை பிறந்தோன்னா எனக்கிட்ட தந்துடணும், மூத்த பிள்ளை எனக்கு தான், பிள்ளைய எனக்கு தந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒலி எத்தஹிதஹு வலதா, அந்த பிள்ளையை நான் எடுத்துருவேன். எரிதுஹு ஃபி ஜமீஇ மா யுஹுதா இலைஹி அபதா, எப்பையும் எனக்கு தரப்படக்கூடிய அன்பளிப்புகள் அவருக்கு கிடைக்கும். சும்மா அதுக்கு பிறகு என்ன செய்றார், சும்மா அத்தாஹு பஅதல் கபூல் ஷையம் மின சூரி தன்பூல். தன்பூல் என்றா வெத்திலை. அவர் சொன்னார், ஓ தாரனண்டா. டக்குன்னு இவர் வெத்திலையை தூக்கி வாயில மெண்டுக்கிட்டு இருந்த வெத்திலையில கொஞ்சத்தை எடுத்து அவருக்கு வச்சு இதை சாப்பிடுங்கண்டா. அதோட பிள்ளை பிறந்துட்டு. இதான் நான் ஓதுற மௌலுது, வெத்திலையில பிள்ளை கொடுத்த கதை. விளங்கிட்டா? என்ன சயின்ஸ் என்ன இதுன்னு தெரியல, என்ன அற்புதம்னு தெரியல. அதில் இன்னும் இருக்கு பிரச்சனை. வெத்திலையில பிள்ளைய கொடுத்தோடனே பிள்ளை அவருக்கு பிறந்துட்டு. فَوَهَبَهُ اللَّهُ بِفَضْلِهِ أَرْبَعَةً مِنَ الْبَنِينِ وَبِضْعًا مِنَ الْبَنَاتِ. அல்லாஹ்வுடைய அருளால இவர் கொடுத்த வெத்திலையால அவருக்கு 4 ஆம்பளை பிள்ளையும் இன்னும் கொஞ்சம் பெண் குழந்தையும் அவருக்கு பிறந்தது. விளங்கிட்டா? புள்ள கிடைச்சிச்சு. அதுல மூத்த புள்ள யூசுப் என்ன செஞ்சார், தூக்கி என்ன செய்கிறார், இவருக்கு கொடுக்கிறார். நஷரல்லாஹு அலைனா பி கரமிஹி மினல் பரக்காத். கடைசியில் என்ன கதை முடியுதுன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா நமக்கும் இவருடைய கராம் சங்கை மூலமாக பரக்கத்துகளை தருவானாக. நம்மளையும் கொண்டு மாட்டி விடுறான் அந்த கதையில. மௌலுத்துல நம்மளே அவர பரக்கத்து மூலமாக அல்லாஹ் வந்து நமக்கும் பரக்கத்துக்களை அவருடைய கண்ணியத்தின் மூலமாக சங்கை மூலமாக அல்லாஹ் நமக்கும் தருவானாக. அப்படி என்ன நேராது. இது ரெண்டாவது ஹிகாயா. வழங்கிட்டா கதை. அப்ப அல்லாஹ் கிட்ட தான் குழந்தைய கேட்கணும். நம்ம குழந்தை பாக்கியம் இல்லாட்டி யார்கிட்ட கையென்ன, யாழ்லா என் குழந்தை பாக்கியத்தா யாழ்லான்ட்டு அல்லாஹ் கிட்ட தானே கேட்கணும். அப்ப இந்த மௌலூத்து என்ன சொல்லுதுண்டா, அல்லாஹ் கிட்ட மகான்களுக்கிட்ட போ. மகானும் எப்படி கொடுக்க, வெத்திலையால.
பெரிய ஒலியுள்ள வெத்திலை போட்டுக்கு வந்தீங்க. நாம அதை கேன்சரை உண்டாக்குதுன்னு ஹாஸ்பிட்டல் வழியை எழுதி போட்டிருக்கீங்க. வெத்திலை சாப்பிடாதீர்கள், வாய் புற்றுநோய் உண்டாக்கும் என்று, உடம்புக்கு கேடு செய்கிறது இஸ்லாம் ஹராமாக்கி இருக்குது. இவங்களோட ஒலியுள்ள மாற அசில பத்தையெல்லாம் வெத்திலை வாய்க்க போட்டுக்கு வந்தீங்க, வெத்திலையை கொடுக்கார், வெத்திலைக்குள்ளால பிள்ளை வைத்து அதில் வேற நிபந்தனை, பிள்ளைதார சரி முதல் பிள்ளை எனக்கு தரணும். உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு அற்புதம் செய்கிறாண்டா, ஒரு மகானண்டா, கொடுத்தா கொடுத்துட்டு போகிறாங்க, நான் திருப்பி கேட்குறது. அது மட்டும் இல்லை, அடுத்த கதையை பாருங்க. அல் ஹிகாயா சாலிஸ் அன்னஹு லம்ம தவல்லத யூசுஃப் பலக 7 சினீன். புள்ள பிறந்துட்டு, முதல் பிள்ளை 7 வயசு அடைஞ்சிட்டு யூசுப் பிறந்துட்டார். அவர் வந்து பிறந்தோடனே சமிய ஹாதிவன் யகூலு யா யூசுஃபுல் ஹக் பி அபீக்கல் ஹக்கீகி அல்லதி யஹின்னு இலைக அஷத்துல் ஹனீனி வந்தலிரு குதூமக இலைஹி மினல் ஃபில் மஸ்ஜிதில் ஹராமி. இந்த யூசுஃப்ங்கிறவர் 7 வயசு அறிக்கக்குள்ள அவர் ஒரு அசரீரி ஒன்று கேட்குது, ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. ரைட்டா? என்ன சத்தம் கேட்குதுன்னு சொன்னா, யூசுஃபே உண்மையான யதார்த்தமான உண்ட வாப்பா கிட்ட நீ போய் சேரு, அவர் ஹரமில் இருக்கிறார், ஹரம் ஷரீஃபில் என்ன செய்கிறார் இருக்கிறார், அவர்கிட்ட போய் சேரு, நீ அவரை போய் சந்தி அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேட்குது. வயந்தலிரு குதூமக்க இலைஹி ஃபில் மஸ்ஜிதில் ஹராம். அந்த மஸ்ஜிதில் ஹராமில் போனேன்னா உண்ட வாப்பா அங்கே இருக்காரு. அப்போ இங்கே இவர் வாப்பா நிற்கிறேன் நூருத்தீன், முஃப்தி நூருத்தீன் தான் பாப்பா, அவர் தான் பாப்பா. அவருக்கு ஒரு சத்தம் கேட்குது, உண்ட உண்மையான ஹக்கீக்கத்தான வாப்பா யாரு? ஷாகுல் ஹமீது. வெத்திலைக்குள்ளால கொடுத்தானே. அப்போ வெத்தில உமாக்கு கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை இவர், பிள்ளைக்கு வாப்பா ஷாகுல் ஹமீது ஒளியில சிக்கலை உண்டாக்குறாங்க. உலங்கிட்டா சிக்கலை உண்டாக்கி அவர்கிட்ட போங்க. வக்தனிம் பி வசூலிக்க இலஹி குல்லல் இக்தினாமி. அப்ப போக சொல்லி அங்க போய் உன்னுடைய எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கன்னு சொன்னோன்னே ஃபஜா வாலிதஹு வகால லஹு மன் அபி சித்கா. உடனே யூசுப் ஊட்ட வாரான். ஊட்ட வந்து வாப்பா கிட்ட ஒரு கேள்வியாங்க, உண்மையான என்ன வாப்பா ஆறுன்னு கேட்க பிரச்சனை உண்டாக போகுது. இப்போ உம்மாவுல சந்தேகம் வர போகுது, உம்மா உண்மையான வாப்பா ஆறு. ஃபகால லஹு அன அபூக ஹக்கா. அவர் சொன்னார் நான் தான் உன்ன உண்மையான வாப்பா அப்படி என்றார். ஃபகால நஅம், ஓ நீங்க உண்மையான வாப்பா எனக்கு தெரியும். அந்த அபு ஜிஸ்மி என்ற உடம்புக்கு நீங்க வாப்பா. ஒமன் அபு ரூஹி வனசமி, என் உயிருக்கும் என் பரம்பரைக்கும் பாப்பா ஆறு. கொழப்புது, முடிவெடுங்க நீங்க உலகிட்டா. அப்ப நீங்க உண்மையான வாப்பா, அது உடம்பு, ஆனா என் உயிருக்கும் என் வம்சத்துக்கும் பாப்பா ஆறு அப்படி என்று கேட்டோன்னே தஹய்யர, அவர் ஆச்சரியப்பட்டு திடுக்கிட்டு போனார். எப்படி அந்த பிள்ளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே? நாம் ஒத்தர்கிட்டையும் செல்லலையே வெத்திலையே தின்ற விஷயம், கூறாண்ட வெத்திலைக்குள்ளால புள்ள கொடுத்த விஷயம் நாம் ஒத்தர்கிட்டையும் சொல்லலையே அப்படி என்று சொல்லி இவர் திகைத்து போய் இருந்து சும்மா தஃபக்கர ததக்கர, யோசிச்சார். நினைவு வந்துச்சு, ஆஹா ஷாகுல் ஹமீது ஒலியுல்லா கிட்ட வெத்தில திண்டமே அப்படி என்று நினைவு வந்தோன்ன வக்கால மன் அன்பாக ஹாதல் ஹபர் அல் ஹஃபி, கேட்டார், இந்த மறைமுகமான விஷயத்தை உனக்கு யாரு சொன்னு கேட்டார். ஒலியுல்லாக்களுக்குள்ள பிரச்சனை போகுது, யாரு சொன்ன அப்படி என்று கேட்டார். அவர் சொன்னார், ஆல நப்பஅனி அல்லாஹுல் அலீமுல் ஹஃபி, அல்லாஹ் எனக்கு அறிவித்தான் என்றார். போச்சு, இஸ்லாத்தை விட்டு வெளியே போயாச்சு. ரசூலுல்லாவோட வஹி நின்றுட்டு, ரசூலுல்லாவுக்கு பிறகு எனக்கு வஹி வருதுன்னு சொன்ன மிர்சா குலாம் அஹமதை போட்டு வழிகேடுன்னு சொல்றோம். இன்னொரு நபி வந்தன்னு சொன்னதை இவனுகள் என்ன சொல்றாருன்னா, யூசுஃபுக்கு வஹி வந்திருக்கு, அல்லாஹ் சொல்லிக்கான் அவர்கிட்ட. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டயே அல்லாஹ் நேரடியா பேசின மிஅராஜில தான், மற்றும்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமா தான் வந்துச்சு. ஆனா அவனுகள் சொல்ற இந்த ஷாகுல் ஹமீது ஒலியுல்லாட புள்ள யூசுஃபுக்கு அல்லாஹ் நேரடியா பேசியிருக்கான். அதான் மௌலுது சொல்லுது. அப்ப இந்த வழிகேட்டைத்தான் நான் கொடி கட்டி பறக்க விடுறேன், இதுக்கு தான் நம்ம மக்கள் ஓடுறேன். விளங்கிட்டா? அல்லாஹ் எனக்கு அறிவித்தான் என்று இவர் சொன்னார். கால இன்னஹு சாஃபர இலல் பைத்தில் ஹராம். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்கிறார்? அங்கிருந்து பைத்துல் ஹராம் போறார். மக்காவுக்கு என்ன செய்கிறார்? மக்காவில் கஅபாவில் இருக்கார். வாப்பா ஹஜ்ஜி போனானே, போக்கல வெத்தில கொடுத்து இன்னும் பெறல, 7 வயசா போச்சு. விளங்கிட்டா? அங்க நிற்கார் அவர். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஃபகால வல்லாஹி லஅசீரன்ன இலைஹி மின் நக்லில் அக்தாம், அல்லாஹ் மீது ஆணையாக நான் நடையாக போய் சேருவேன், கால்நடையாக அப்படி போய் சேருவேன் அப்படின்னு சொல்றார். இப்ப லாகூர்ல இருந்து மக்காக்கு போக இயலாது, இடையில கடல் இருக்கி போறண்டா ஈராக்குக்குள்ள போய் ஈராக்குல இருந்து சவுதி என்ன போகணும். விளங்கிட்டா? அப்ப இடையில கால்நடையா தான் போவேனுங்க. விளங்கிட்டா? கால்நடையா அவர் போனாரா. அப்படியே போய் ஒல அல்கி அன்னஹு வலவ் மதா அலைய கஸீரு மினல் அஅவாம், என்ன கஷ்டம் வந்தாலும் நான் அவரை சந்தித்தே ஆகுவேன் அப்படி என்று இவர் சொன்னார். ஃபமுனிஅ அன் தாலிக், அவருக்கு போகலாம் என்று தடை ஏற்பாடு செய்யப்பட்டது. போகலாம் என்று பாப்பா நேரார், உடம்புக்கு வாப்பா போகலாம் மகனேங்க. அவர் சொன்னார், வஅபா இல்லல் மஸீர இலா ஹுனாலிக ஃபமஷா வஹதஹு, அல்ல நான் போவேன் ஆண்டி என்ன போய்த்தார். 7 வயசுல பாப்பாவை தேடி என்ன மகான் போறார். பாப்பா தேடும் படலம் ஆரம்பிக்குது. அப்படியே போறான். அப்படியே வலம் எல்தஃபித் இலா அஷீரத்திஹி பஅதஹு, அவர் போய் இடையில திரும்பவே இல்லை, நேர போனதுதான். ஹத்தா இதா பலக சாஹில சன்ஆ, சன்ஆ கரையோரத்தை அவர் அடைந்த போது அக்பர் ஷேக் ரஹிமஹுல்லா பி குதூமிஹில் ஜுலசா, சன்னாக்குள்ள வரக்குள்ள அங்க வாப்பாக்கு விளங்கிட்டு மகன் வாராருங்கிறது வருது. சன்னாக்கு வரக்குள்ள அப்ப உண்மை இந்த சன்னாங்கிற இடம் என்கிறதுக்கு லாகூர்லேருந்து சன்னாக்கு போறண்டா நேர போறண்டா கடலுக்குள்ளால போகணும். இவர் கால்நடையா போனா கடல்ல போகலன்ற அர்த்தம். ஆனா சன்னாக்கு போறண்டா சவுதிக்கு போய் தான் சன்னாக்கு வரணும், மக்காவுக்கு போய் தான் சன்னாக்கு வரணும். அப்ப மக்காவில் இருக்கிற வாப்பாவை சந்திக்கிறதுக்கு மக்காவை தாண்டி உள்ள சன்னாக்கு போய் திரும்ப போற மாதிரி கதை எழுதினவர் கொஞ்சம் உலகப்படத்தை பார்க்கல போல. அப்படியே போனா பாப்பா என்ன சொல்றாருண்டா, அவரோடு இருந்த சீடர்கள்ட்ட என்ன சொல்றாருண்டா, வாரிசல் அலி இஸ்திக்பாலிஹி உனாசம் மின ருஃபகா, அவருடைய அந்த நெருக்கமான நண்பர்கள்ட்ட சொல்றார், என்ன மகன் வந்தார் போய் வரவேற்று கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றார். அப்ப போறாங்க. சும்ம லம்மா வசல இலைஹி ரஹப பிஹி வ அஸ்ஸமஹு, அவரை கண்ணியப்படுத்தி, வ ரகபஹு வ கர்ரமஹு, அவரை கண்ணியப்படுத்தி அவரை சங்கைப்படுத்தி அவரை வரவேற்று அப்படியே கூட்டு எடுத்து, வ லக்கனஹு வ கத்தமஹு ஃபகால லஹு அன்த பினி ஹக்கா சொன்னார். அவரை கட்டி பிடிச்சி அவரை முற்படுத்தி நீதான் என்ற உண்மையான பிள்ளைன்னு சொன்னார். நான் கல்யாணம் முடிக்கல, ஷாகுல் ஹமீது வலியுல்லாஹ் நான் கல்யாணம் முடிக்கல, அவர் இவர்களை நீதான் என்ற உண்மையான பிள்ளைன்னு இன்னொரு ஆளை கொண்டாட்டிக்கு பிள்ளையை பெற்றாக்கள் தான் நாம சொல்ற ஷாகுல் ஹமீது இவங்களோட ஒலியுல்லாக்கள் இருக்கிறது தான் நான் சொல்றேன், இல்லாமல் நான் ஒன்று விட்டு கட்டலை. வணங்கிட்டா நீங்க சொல்ற பெரிய ஒலியுல்லாக்கள் மகான்கள் பெரியார்கள் ஷாகுல் ஹமீது ஒலியுல்லாண்டு கொடியேற்ற பள்ளிக்கு ஓடுறையில அவரை பொள்ளைய இன்னொருத்தனை பொண்டாட்டிக்கு பெற்றிருக்கார். பெத்தில மூலம், தப்பா யோசிக்காதீங்க, பெத்தில மூலம் என்ன செஞ்சிருக்கார், பெற்றிருக்கார். அதை சொல்றார், ஃபகால லஹு அன்த பினி ஹக்கா வ குர்ரத்து ஐனி சித்கா, உண்மையாக என்ற கண்குளிர்ச்சி நீதான், என்ற உண்மையான புள்ள நீதான் அப்படி என்று இவர் சொல்றார். வ அக்பருல் குலஃபா இந்தி வ வலியுல் அஹ்தி பஅதி, எனக்கு பிறகு நீதான் ஹலீஃபா, எனக்கு பிறகு நீதான் ஒலி அவுலியா நீதான் அப்படின்னு சொன்னார். வவாரிசுன் லீ ஃபீமா யுன்தரு லீ பத்னன் பஅத பத்ன், எப்ப ரகசியமாக ரகசியமாக எனக்காக நேர்ச்சை செய்யப்பட்டதெல்லாம் உனக்கு தான் சொந்தம். இதுல என்னத்தை கொண்டு வரான்னு பார்த்தீங்களா? ஷேக்மார்களுக்கு நேர்ச்சை கொடுங்கிறான். நேர்ச்சை அல்லாவுக்காக தான் வைக்கணும். அல்லாக்காக வச்ச நேர்ச்சை இவருக்கு கொடுக்க போறோம். விளங்கிட்டாப்பா? என்னத்தை கொண்டு வரான்னு பார்த்தீங்களா? அவர் நேர்ச்சைகள் எல்லாம் உனக்கு தானண்டா. அவங்களோட இன்கம் அதுதான். ஷேக்மார்கள் ஒலியுல்லாக்களை இன்கம் என்ன? ஆக்களை நேர்ச்சை. நேர்ச்சை யாருக்காக வைக்கணும்? அல்லாக்காக வைக்கணும். இப்போ என்ன கொண்டு வரான்? மகான்களுக்காக நேர்ச்சை வைங்க. அந்த நேர்ச்சி ஷாகுல் ஹமீது ஒலியுல்லாக்குரிய நேர்ச்சை இல்லாம இருக்கு. இப்போ அவங்களோட வாரிசுக்கு யூசுப் சொந்த பிள்ளை இல்லை, இன்னொரு ஆளுக்கு பிறந்த பிள்ளை. ஆனால் வெத்தில இவர் என்றதால இவரை பிள்ளை. அவர் கடைசி வரைக்கும் கல்யாணம் முடிக்கல, ஆனால் பிள்ளை இருக்கு யூசுப். அவருக்கு சொல்றாரு, என்ற காணிக்கைகள் எல்லாம் உனக்கு தான். முத்தசர்ரிஃபும் பீமா யுஸ்தருலி கர்ணன் பாத கர்ணன், எத்தனை நூற்றாண்டானாலும் எனக்கு கொண்டு வரப்படக்கூடிய காணிக்கைகள் எல்லாம் உனக்கு தான் அப்படி என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? மகனை சேர்த்து எடுத்தார். அப்படி என்று இந்த கதை என்ன செய்து முடியுது. கதையோட லட்சணங்களை பார்த்தீங்களா? இதுதான் அந்த மௌலுதுல உள்ள விஷயம். இதைத்தான் மௌலுது ஓதுறாங்க. அதுக்குரிய பாடல் தான் அடுத்தது. விளங்கிட்டா? இதுதான் ஷாகுல் ஹமீது ஒலியுல்லா மௌலுது, மீரான் சாஹிப் ஒலியுல்லா மௌலுது. இதை இஸ்லாம் என்று நம்பி இதை கேட்ட யாராவது இஸ்லாத்துக்கு வருவானா? இது இஸ்லாமா? இதுக்கு ஒரு கூட்டம் போகுதே. இதுக்கும் பட்டு குத்துராத்திபு மௌலுது கற்காண்டு இதை கேட்டுக்கிட்டு இருக்குதுகளை. ஒரு காலத்தில் இருந்தேன்னா இப்போ நம்ம படிச்சிருக்கோம், மார்க்கத்தை தெரிஞ்சிருக்கோம், இஸ்லாம் தெரியும், ஸ்கூலில் இஸ்லாம் புத்தகத்திலே இஸ்லாத்தை படிச்சிருக்கோமே, இதை வழங்குறது இல்லையா? நாம நம்முடைய சமுதாயம் அதை தூக்கி இன்னும் கொடி கட்டிக்கிட்டு தானே இருக்கேன். தூக்கி எறிஞ்சு ஓட்டி இஸ்லாத்தின் பக்கம் பாரம் இல்லையா நாம?